ம்.
இப்போ நான் சொல்கிறேன், ஆண்டவர் கொடுத்த தீபம்னு சொன்னேன், இந்த ஹார்மோன்ஸ்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
இப்போ தீபம் ரெண்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன்.
ம்.
இந்த தீபத்துக்கு மேலே நல்லா விறகு கட்டையை போட்டு மண்ணெண்ணெயை ஊற்றி பெட்ரோலை கொளுத்தி நீங்கள் கொளுத்தி விட்றீங்கன்னு வைங்களேன், அது தீபமாக இருக்குமா இல்லை அது எப்படி இருக்கும்?
ம். ம். அது கொழுந்து எரியும் பயங்கரமா. ஆமா, பயங்கரமா எரியும்.
எப்படி எரியும்?
ஆமா.
இப்போ டீனேஜ் பசங்களுக்கு இப்படி ஊட்டி விடுறதான் இந்த மாதிரி பான் மூவிஸ்.
ம். ம்.
10 15 வயசு பையனுக்குள்ள ஒரு அட்ராக்ஷன் வந்து 1,00,000 மடங்கு அது பெருசாகிடுது.
ஆ, ஆ. ஓ, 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 ஓ. 10 ஓ, ஓகே, ஓகே.
அவ்வளவு மடங்கு பெருசாகுது.
ஆ, ஆ.
He become like a crazy kid. சரியா?
ஆ.
அப்படி இருக்கவனுக்கு எந்த ஸ்திரியை பார்த்தாலும் விபச்சார சிந்தனை தான் வரும்.
ஆ.
நான் சொல்ல புரியுதா?
ஆ, ஓகே, ஓகே.
அதுதான் இது ரொம்ப டேஞ்சரஸ். இந்த மாதிரி பான் மூவி பார்த்தவங்க கல்யாணமே பண்ணக்கூடாது.
ஆ.
என்னுடைய அறிவுரை வந்து they should not see.
ஆ.
ஏன்னா பிரெயின் மாறும்.
ஆ, ஆ.
பெட் ஸ்கேன், அதில் சில ஸ்கேன்ஸ் இருக்குது, சில ட்ரேசஸ் போட்டு எடுத்தோன்னா பான் மூவி பார்க்குறவங்களோட பிரெயினில் உள்ள சில சில பார்ட்ஸ் வந்து பெருசாக இருக்கும், பிரெயின் பார்ட்ஸே மாறி கிடக்கும்.
ஆ. ஆ.
ஸோ அதை வந்து ஒரு டி அடிக்ஷன் பண்ணி கவுன்சிலிங் பண்ணி மாற்றணும். அப்போ தான் அவன் நார்மலுக்கே வருவான்.
யங்ஸ்டருக்கான இதை நான் கேட்குறேன். நீங்கள் நிறைய பான் மூவிலாம் வந்து நிறைய பார்க்குறாங்க, யங்ஸ்டர்ஸ்லாம் அடிக்டாக இருக்காங்கன்ற நான் ப்ராக்டிக்கலாகவே சில விஷயம் கேட்க விரும்புகிறேன். என்னென்னா, இப்போ ஆண்டவர் மலை பிரசங்கத்தில் சொல்கிறாரு, ஒரு ஸ்திரீ இச்சையோட பார்த்தாலே வந்து விபச்சாரம் பண்ண மாதிரி ஆயிட்டுங்கிறாரு. ஸோ நம்ம அதை பேசுகிறோம். நிறைய டாக்டரின் வந்து யூத் மத்தியில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் இந்த வேர்டு வந்து இம்பாசிபிள்னு சொல்லி நிறைய பேர் பேசுகிறத நம்ம கேட்க முடியுது.
ம்
ஒரு பெண் அழகாக இருந்தால் அழகாக இருக்க தான் சொல்ல முடியும்.
ம்
இதில் வந்து என்ன இந்த இடத்துல ஒரு ஆண்டவர் சொல்கிறாரு?
ம் என்ன சொல்கிறாருன்னா,
இப்போ இன்னொன்று பக்கம் என்ன சொல்கிறாங்க, சயின்ஸாக கூட என்ன சொல்கிறாங்க, ஒரு பையனுக்கு அந்த டீனேஜ் இது மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த செல்லாம் இதாகுது, அந்த அந்த ஹார்மோன்லாம் மாறுது, அதனால் அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரணும்.
ம் ம் ஹார்மோன்லாம் இருக்கு இருக்கு ம்
அப்படி ஒரு வராமல் இருந்தால் அவன் வந்து ஆணை கிடையாது அப்படிங்கிறதும் சொல்லப்படுது.
ஆகும். ஸோ இப்போ வந்து பருவம் எய்தாத பெண்களோ ஆண்களோ எடுத்துக்கிட்டோம். ஸோ பியூபர்ட்டி ஆகலை, அவங்களுக்கு வந்து இந்த செக்ஷுவல் ஃபீலிங்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும், சின்ன பிள்ளை மாதிரி விளையாண்டுட்டே இருப்பாங்க.
சரி சரி. ம். ம். ம்.
ஸோ பியூபர்ட்டிங்கிற டைமில், ஸோ பூ பெய்தில் பெண்களுக்கு, வயசுக்கு வந்த பெண்களுக்கு அது அந்த ஹார்மோன்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக வருது.
அதான். ம். வயசுக்கு வந்தது சொல்லுவாங்க. ஆ, ஆ, சரி, ஓகே, சரி.
எஸ்ட்ரோஜன்கிறது வருது, ஆண்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் வருது.
ம். ம்.
ஆண்களுக்கு அப்படி ஒரு டேட் கிடையாது. பட் அந்த டீனேஜ் இயர்ஸில் தாடி வளருது, நல்லா மசில்ஸ் பில்ட் ஆகுது, அது வருது.
ஆமாம் ஆமாம். ஆ, சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியா? ஸோ இது ஸோ இப்போ ஆக்சுவலாக வந்து இந்த டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து ஆண்டவர் கொடுத்த ஒரு சின்ன தீபம். சரியா?
ம் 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 ம்.
அவனுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் செய்யணும், நல்லா வேகமாக விளையாடணும் அப்படின்னு ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுக்காக தான் ஆண்டவர் மசில் கொடுத்துருக்காரு.
சரி.
சரியா?
ம்.
அதுக்கப்புறம் மூளையில் புத்தி திறனை கொடுத்து நல்லா எஸ்ஏ காம்படிஷன் போ, நன்றாக படித்து முன்னேறு, அதுக்காக தான் ஹார்மோன்ஸு. பெண்களுக்கு வந்து நல்லா நடனம் ஆடலாம், ஒரு மியூசிக் வாசிக்கலாம், அதே மாதிரி நல்லா படிக்கலாம் அப்படிங்கிற பெண்களுக்குள்ள நளினம், நாணம், வெட்கம் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கறது தான் அந்த ஹார்மோனோட வேலை.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஒரு தீபம் போல் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது.
Okay okay.
So இதை நார்மலாக அப்படியே விட்டோம்னா அது அப்படியே வந்து அந்த அட்ராக்ஷன் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்.
ம். ம்.
அவங்க அதுக்குள்ளே படிப்பெல்லாம் முடித்து வேலைக்கு வந்தோடனே ஒரு 20 to 25 வயசு ஆகும்போது திருமணமாகி அப்படியே செட்டில் ஆவாங்க.
ம். ம். ஆமாம் ஆமாம் Okay okay.
இதுதான் ஆண்டவர் படைச்சது. இது எப்படி ட்விஸ்ட் ஆயிட்டு அப்படின்னா, அந்த டீனேஜ் இயர்ஸில் எனக்கு வந்து அப்படி ஃபீலிங்ஸ் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்கிறது எப்படின்னா, இப்போ நான் சொல்கிறேன் ஆண்டவர் கொடுத்த தீபம்னு சொன்னேன், இந்த ஹார்மோன்ஸ்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
இப்போ தீபம் ரெண்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன்.
ம்
இந்த தீபத்துக்கு மேலே நல்லா விறகு கட்டையை போட்டு மண்ணெண்ணெயை ஊற்றி பெட்ரோலை கொளுத்தி நீங்கள் கொளுத்தி விட்றீங்கன்னு வைங்களேன், அது தீபமாக இருக்குமா இல்லை அது எப்படி இருக்கும்?
ம் ம் அது கொழுந்து எரியும் பயங்கரமாக. ஆமாம், பயங்கரமாக எரியும்.
எப்படி எரியும்?
ஆமாம்.
இப்போ டீனேஜ் பசங்களுக்கு இப்படி ஊட்டி விடுறதான் இந்த மாதிரி பான் மூவிஸ்.
ம் ம் ம்
சரியா? ஸோ நார்மலாக ஆண்டவர் கொடுத்த அட்ராக்ஷன் வந்து it is for ஜென்ரலாக ஒரு அட்ராக்ஷன் ஒரு
ஓகே. இல்லை ஓகே, அது புரியுது எனக்கு. நீங்கள் பான் மூவிஸ் நம்ம சொல்கிறோம்.
பார்க்கும்போது
பட் ஆனால் பெண்களை நார்மலாக பார்த்தாலே ஒரு ஈர்ப்பு இருக்குது.
அது வரேன்.
ஆ ஆ ஆ ஆ ம்
ஸோ இப்போது நார்மலாக டீனேஜ் பான் மூவி பார்க்காத மனிதன் வந்து ஒரு சின்ன அட்ராக்ஷன் இருக்கும். ஒரு அழகான பொண்ணை பார்த்தா வாவ் she so beautiful அப்படின்னு சொல்றது தப்பே கிடையாது.
ம் ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே.
100% தப்பு கிடையாது. அது இச்சை கிடையாது, தப்பே கிடையாது. அது சரி, நல்லா நல்லா அழகாக இருக்கா, அது இச்சை கிடையாது.
ஓ, அது வந்து இந்த வசனத்தோட வராதுன்றீங்களா?
She is a beautiful woman.
okay. but நம்ம அழகுங்கும் போதே அது ஆ ஓகே.
நான் வரேன், அது ஒரு பியூட்டின்னு சொல்லி விட்டுறோம்.
ம் சரி. ஓகே Okay okay.
அது வரேன். அது வந்து நார்மலாக உள்ள ஹார்மோனில் உள்ளது. அந்த நார்மலாக அந்த பொண்ணுகள் அப்படி பொண்ணோ பையனோ அவங்க they are continuing.
ம்
நான் இப்போ என்கிட்ட கவுன்சிலிங் வந்த ஒரு பையன் வந்து பான் பார்க்காத ஒரு பையன், அவன் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் ஒய்ஃபோட.
சரி. ம் ஓகே ஓகே. ஆ ஆ ஆ. ஓ ஓகே. ஓ, பானே பார்க்காத ஆளா?
சரியா? பார்க்காத ஆள். சரியா?
ஓ Okay okay okay.
So ஏன்னா கடவுள் இயற்கையாலே என்ன படைச்சிருக்காருன்னா, திருமணமான பிறகு அந்த பந்தம் தன்னால் வந்துடும்.
ம் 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 ஓகே ஓகே. ஓ, அவங்களுக்கே தெரியும் அப்படின்றீங்க.
அதுக்கு பெருசு தெரியும்.
ஓகே ஓகே.
அது தான். இப்போ சரி, குரங்கு எடுத்துக்கோங்க.
ம் சரி.
குரங்கு எப்படி குட்டி போடுது?
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
குரங்குக்கு எதுவும் பானா பார்த்துட்டு இருக்குது, வந்துடுது.
அனிமல்ஸ் எல்லாமே.
ஸோ குரங்குக்கே உள்ள அறிவு மனுஷனுக்கு இல்லையா?
ம் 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 ஓகே, புரியுது.
அதனால் அது பெருசாக படிக்கணும்னு தேவையில்லை. ஓகேயா? அது இயற்கையாகவே ஆண்டவர் கொடுத்துருக்குது. சரியா?
ஆ
ஆனால் இப்போ அடுத்த சினாரியோ என்ன ஆகுதுன்னா, இந்த ஜெனரேஷனில் என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஹார்மோன் நிறையா இருக்குது, எனக்கு வந்து அட்ராக்ஷன் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மூவிஸ் பார்க்க பார்க்க என்ன ஆகுதுன்னா, கேசோலைன் ஊற்றி அந்த இருக்கிற அட்ராக்ஷனை 10,000 இல்லை 1,00,000 மடங்கு அதிகமாக்கி விட்டுருது.
ம் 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 ஓ ஓ சரி.
ஒரு 10 15 வயசு பையனுக்குள்ள ஒரு அட்ராக்ஷன் வந்து 1,00,000 மடங்கு அது பெருசாகிடுது.
ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ 10. ஓ ஓகே ஓகே.
அவ்வளவு மடங்கு பெருசாகுது.
ஆ ஆ ஆ ஆ
He become like a crazy kid. சரியா? அப்படி இருக்கவனுக்கு எந்த ஸ்திரியை பார்த்தாலும் விபச்சார சிந்தனை தான் வரும். நான் சொல்ல புரியுதா?
ஆ Okay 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 okay.
அதுதான் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ். ஸோ இப்படியே பார்த்து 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 அவனுக்கு யாரை பார்த்தாலும் இப்படி தான் இருக்கும், பைத்தியம் மாதிரி இருக்கும்.
ம் ம் ஓ, அதாவது அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் யாரை பார்த்தாலும் பெண்கள் அப்படி அப்படியே மைண்ட் செட்டுக்கு அப்படியே போகிறது.
அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் பெண் மைண்டை வந்து பார்த்து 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 அது அடிக்ஷன் ஆகி, அதுதான் இது ரொம்ப டேஞ்சரஸ்.
ஆ ஆ
இந்த மாதிரி பான் மூவி பார்த்தவங்க கல்யாணமே பண்ணக்கூடாது.
ஆ
என்னுடைய அறிவுரை வந்து they should not see.
ஆ
ஏன்னா பிரெயின் மாறும்.
ஆ
பெட் ஸ்கேன், அதில் சில ஸ்கேன்ஸ் இருக்குது, சில ட்ரேசஸ் போட்டு எடுத்தோன்னா பான் மூவி பார்க்குறவங்களோட பிரெயினில் உள்ள சில சில பார்ட்ஸ் வந்து பெருசாக இருக்கும், பிரெயின் பார்ட்ஸே மாறி கிடக்கும்.
ஆ ஆ
ஸோ அதை வந்து ஒரு டி அடிக்ஷன் பண்ணி கவுன்சிலிங் பண்ணி மாற்றணும். அப்போ தான் அவன் நார்மலுக்கே வருவான்.
ஓ ஓகே.
அந்த மாதிரி பசங்களை உள்ளுக்குள்ள, ஆமாம், டீப் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
பிரெயின் பார்ட்ஸ் வந்து மாறி இருக்குமா? ஓ ஓ! Okay, okay, okay.
So அது வந்து ஒரு நோய். இப்போ ஆல்கஹால் எப்படி அடிக்ஷனோ, கொக்கைன் எப்படி அடிக்ஷனோ, அதே மாதிரி பான் ஒரு அடிக்ஷன்.
ஆ, ஆ, ஆ. ஓகே. பட் ஆனா செகுலர்ல வந்து பார்த்தீங்கன்னா, பான் மூவி வந்து நீ ஒரு ஏஜ் பசங்க வளர்ற ஸ்டேஜ்ல ஒரு காலேஜ் படிக்கும்போதோ, ஸ்கூல் படிக்கும்போதோவே நீ இப்போ ஒரு ஆண்னா பார்த்தாகணும். அது தெரிஞ்சு அப்படிங்கிற மாரி ஒரு ஆ, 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 ஆ,
அப்படி அப்படி வந்துடுச்சு. அந்த அளவு சமுதாயம் மக்களை ஏமாற்றி வச்சிருக்கான். ஸோ வேதத்தை நான் தெளிவாக படிச்சுட்டு சொல்கிறேன், பான் மூவி பார்க்குற எவனும், அதை ஒரு ப்ராக்டிஸாக பார்க்குற எவனுமே பரலோகத்துக்கு போகவே முடியாது.
ஆ, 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 ஆ. ம், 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 ம்.
நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பான் மூவி அடிக்ஷன்லேருந்து ஒருத்தன் வெளியே வந்தால் தான் பரலோக ராஜ்யத்து வாசலே பார்க்க முடியும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ஓகே, ஓகே, ஓகே.
எதனால சொல்கிறேன்னா, இந்த இச்சை சொல்கிறீங்களா, அவன் மைண்டு பூரா அதை பார்த்து பார்த்து பார்த்து, ஏன்னா அதுக்கு பவுண்டரியே கிடையாது.
ம். ஆமா, ஆமா. ஆ, ஆ. ம். ஸோ ஒரு பொண்ணு அழகா இருக்குன்னு பார்த்தாலே நம்ம தப்பு கிடையாதுன்னு சொல்றீங்க.
அது வந்து நான் அந்த நார்மலாக சொல்கிறேன். பான் மூவி பார்க்காத ஒரு மனுஷன் ஒரு அழகான பொண்ணை பார்க்கும்போது அழகா இருக்காளே, ஐ சூப்பராக இருக்குது, முடி இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண.
ஆ, ஆ. ம். அழகா இருக்கு. அ ஆ. ஆ. இல்ல அதுதான் இப்போ அத அத நீங்கள் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு குழந்தையா இருக்கும்போது அப்படி தெரியல. ஒரு குழந்தைகள் வளரும்போது உள்ள வளர்றாங்க இல்லையா? ஆணும் பெண்ணும் வளரும்போது தெரியல.
ம்
ஆனா அந்த அந்த ஏஜ் போகும்போது வேற மாரி ஒரு ஃபீல் வருதுன்னு சொல்றாங்கல்ல.
தெரியுது. ஆமாம், வருது. ம் ஆமாம், ம் வருது.
ஒரு லவ் ஃபீல் வருது அப்படின்றாங்க. அதுக்கான வேற ஃபீலே ஒரு மாரியா வருதுன்றாங்க. அதுதான் கேட்கிறேன். ஆ.
ஆமாம், அந்த ஃபீலை உண்டாக்குறது தான் அந்த ஹார்மோன்.
ஓகே.
சரி, ஆமாம், கடவுளாக கொடுக்குறது தான்.
ஓ! கடவுளே அது குடுக்கிறதான்றீங்க.
ஸோ 10 வயசில் வந்து அந்த ஹார்மோன் எஸ்ட்ரோஜனும் டெஸ்டோஸ்ட்ரோனும் கம்மியாக இருக்கும் பையனுக்கும் பொண்ணுக்கும்.
ஆ, ஆ. சரி. ஓகே.
ஸோ அந்த பியூபர்ட்டி, அந்த பருவம் வரும்போது ரெண்டு ஹார்மோனும் இப்படி மேலே வருது.
ஆ, ஆ, ஆ. Okay, okay.
எஸ்ட்ரோஜனும் வருது, டெஸ்டோஸ்ட்ரோன் ஆண்களுக்கும் எஸ்ட்ரோஜன் பெண்களுக்கும் வருது.
சரி. ம், ம், ம். ம், ம்.
அது வரும்போது அந்த அட்ராக்ஷன் வந்து ஜாஸ்தியாகும்.
ம்.
குழந்தைகளுக்கு இருக்கும்போது அட்ராக்ஷன் அவ்வளோவா இருக்காது.
ம், ம், ம்.
ஆனால் பெருசாக இருக்கும்போது டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ம்.
பருவம் எழுந்த பிறகு அந்த அட்ராக்ஷன் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே. அந்த டிஃபரன்ஸ் தெரியும்.
ஆனால் அது வந்து அன்கண்ட்ரோலபிள் கிடையாதுங்க.
ஆ, ஆ, ஆ. ம். ஸோ அந்த ஸ்டேஜ்ல அவன் ஒரு பொண்ண பார்த்துட்டு அழகா இருக்குன்னு சொல்றதுன்னா, அது ஒரு தவறான மோட்டிவ் கிடையாதுன்றீங்க.
நீங்கள் கிடையாது கிடையாது. ஏன்னா சின்னதாக தீபம் இருக்குது. ஆண்டவர் கொடுத்த தீபம் தான், ஆண்டவர் கொடுத்த அட்ராக்ஷன் தான்.
சரி, சரி, சரி.
அதில் வந்து இது அழகா இருக்குது, இந்த பையன் அழகா இருக்கான், ஏ அந்த பையன் சூப்பராக இருக்கான்ல அப்படின்னு சொல்றது தப்பே கிடையாது.
Okay, okay, okay. ஆ. ஆமாமா. ஆ, ஆ. இப்ப நெறைய வீடுகள பார்க்குறோம், கார்கள அந்த மாரி சொல்றீங்க. அந்த ஒரு அழகா அப்படிங்கிற மாரி.
ஆ, தப்பு, அது தப்பு கிடையாது.
ஆ, ஆ. சரி, சரி, சரி.
ஆனால் இச்சைங்கிறது டிஃப்ரெண்ட் பால் கேம்.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
இச்சைங்கிறது பாடி பார்ட்டு ஒன்று ஒன்றா பார்த்து வர்ணிக்கிறது. அதுக்கப்புறம் இவளோட நான் உறவு கொண்டா எப்படி இருக்குன்னு சொல்லி தப்பான இமேஜினேஷனில் போகிறது.
Okay, okay. ஓ! ஓ!
ஸோ இது டோட்டலி டிஃப்ரெண்ட் பால் கேம்.
ஓ! ஓ! ஆ, ஆ, ஆ.
இங்கே வந்து ஒரு பியூட்டியை வர்ணிக்கிங்க. ஒரு பெண் ஆஸ் அ ஹோல், இவளை கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்குமே, இவன் என் மனைவியாக இருந்தால் நல்லா இருக்குமே, இது it's totally different ball game.
ஆ, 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 ஆ.
Of course
Okay. But அந்த எண்ணங்களே அந்த மாரி வராதுன்றீங்களா? அந்த ம்.
அது வேற, இது வேற, ரெண்டுமே வேற. ஏன்னா இச்சைங்கிறது வந்து it is short lived.
ம்.
ஒருத்தியை மட்டுமே ஃபாலோ பண்ணாது, மாறிக்கிட்டே இருக்கும்.
ம். Okay, okay.
இப்போ இவா போனோடனே அடுத்தவா வந்தோடனே ஓ இவா நல்லா இருக்காளேங்கும், அடுத்த 10 நிமிஷத்துல அடுத்தவா, எவட்டையுமே நிற்காது.
Okay, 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 okay.
இது வந்து அப்படி ஒருத்தரோட நிலைச்சிருக்கும். இதுதான் கமிட்மெண்ட் ஆகுறது.
சரி, சரி, சரி.
இப்போ சில நேரத்தில் இந்த தெரிஞ்சவங்களை கல்யாணம் பண்ணி வைக்காங்களா, அதுகெல்லாம் கமிட்மெண்ட்ல இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
so இவர் வந்து இவங்களுக்காக பேசி வச்சிருக்கோம் அப்படின்னா அது It's committed love, அது டிஃப்ரெண்ட்டு.
Okay, okay, okay. ஆ, ஆ, ஆ. ம், ம், ம்.
பட் இது வந்து லஸ்ட்ஃபுல் லவ்.
ம், ம்.
இது அப்படி இச்சை இச்சை பாடி பார்ட்டை வர்ணிக்கிறது.
ஸோ அப்படி இருக்கிறவங்களாம் என்ன பாதிப்புன்னு நினைக்கிறீங்க? இப்ப நீங்க ஒரு பான் வந்து பார்த்துக்கிட்டே இருந்து, அவன் இந்த அளவுக்கு நீங்க சொல்றீங்கல்ல, அவன் ரொம்ப ஃபயரியா இருக்கிறான் அது அப்படிங்கும்போது அது என்ன பாதிப்ப கொண்டு வரும்னு நினைக்கிறீங்க?
எப்படிப்பட்ட பார்த்துட்டு ஆகிறது என்ன பாதிப்பு கொண்டுறோம்னா, இப்போ அது வந்து இப்போ அடிக்ஷன் எடுத்துக்கோங்க.
ம்,
ஆல்கஹால் அடிக்ஷனில் முதல்ல பீர் குடிப்பான், கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே கூட்டிகிட்டே போவான், ஸ்பிரிட் குடிப்பான், பிராண்டி, விஸ்கி அப்படி போயிட்டே இருக்கும், ஜாஸ்தியாக போகும். இப்போ பான்லேயும் ஜாஸ்தி போயிட்டே இருக்கும். ஏன்னா அது எதுவுமே தடை கிடையாது. மனுஷனை வச்சிருப்பான், கொஞ்ச நாள் கழிச்சு மிருகம் வந்துடும். அதுக்கப்புறம் என்னெல்லாமோ இருக்கு, எனக்கு ரொம்ப தெரியல, அதில் என்னெல்லாமோ போகும்பாங்க. ஸோ அதில் கிரடேஷன் இருக்கும்பாங்க. அது நான் ஒருத்தர் பேசும்போது நான் கேள்விப்பட்டேன், அவர் சொல்லும்போது. அதாவது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் ஆன் பண்ண பார்ப்பாங்களாம். அது ஸ்டேஜ் 1ன்னு வச்சுக்கோங்க. அது முடிச்ச பிறகு மேபி ஆண் இல்லை பெண் பெண் பார்க்கறது, அது ஒரு ஸ்டேஜ்.
ஆணு ஆணு
அதுக்கப்புறம் மிருகங்கள், அதுக்கப்புறம் பைத்தியம் மாதிரி ஆகிடுவானுங்க. அவனுங்க என்ன நினைக்கானுங்க, எதுல அட்ராக்ஷன் இருக்குன்னு தெரியாது அதுல. ஆனால் அப்படி உள்ளவங்களுக்கு என்ன ஆகும்னா பயங்கர டிப்ரெஷன் இருக்கும், பயங்கர மூட் ஸ்விங் இருக்கும், தெளிவாக படிக்க முடியாது, ரேங்க் எடுக்க முடியாது, வேலை எல்லா குழப்பனையும் வந்துடும். ஸோ அப்போ அவங்க நம்மகிட்ட வரும்போது என்ன ப்ராப்ளத்தில் வருவாங்கன்னா டிப்ரெஷன் வருவாங்க, அம்மாட்ட கோவப்படுறதுன்னு வருவாங்க, பிள்ளைகள் அம்மாவை அடிக்கன்னு வருவாங்க, இதெல்லாம் இருக்கும். கடைசியில் பார்த்தா அங்கே உள்ள மூவி வந்து இது கிடக்கும், இல்லை கேம்ஸ் கிடக்கும், கேம் அடிக்ஷனும் கூட தான், இல்லை சினிமா அடிக்ஷன் இருக்கும், இல்லை சினிமா சாங்ஸ் இருக்கும்.
இவ்வளோ இது ஓகே,
சினிமா சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சாங்ஸ் வந்து அப்படி ஒரு மாதிரி டோப்பமின் இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி மியூசிக்கை போட்டு, அந்த காதலி இல்லைன்னா நான் இல்லை, அவ இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படிங்கிற மியூசிக் வச்சு அதில் உள்ள லிரிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல என்னென்ன பாட்டு வருதோ தெரியல, நான் என்னைக்கோ கேட்ட லெவல்ல அவ இல்லாட்டா நான் இல்லை அப்படிதானே வருது.
மியூசிக் சொல்றீங்க. சரி ஆமா ஆமா, ஃபுல்லா லவ் லவ் சப்ஜெக்ட்,
லவ் லவ் வருது. கடைசியில் என்ன லவ்னா, சி நார்மலாக ஒரு பொண்ணை பார்த்து ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு நார்மலாக ஒரு குடும்பத்தை நடத்தணும், இவ்வளோதான் ஆண்டவர் வச்சிருக்குது. இதை they have elevated to 1000 degree. அவளை தேவதையாக கொண்டு போய் அவளை ஈவன் காடஸ் ஆக்கிடுறாங்க, கடவுள் மாதிரி கொண்டு போயிடுறாங்க. அதுல தானே ப்ராப்ளம் வருது.
ஓகே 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 புரியுது புரியுது.
நீ நீ அதனால சில சினிமா சாங்ல அவள்ங்கிறதுல கடவுள்னு போடுங்க, கரெக்டாக இருக்கும். நீ இல்லாமல் நான் இல்லை அப்படி இப்படிலாம் வரும்போது ஆக்சுவலாக கடவுள் இல்லாமல் நம்ம இல்லை, அதுதான் ட்ரூத். பட் அந்த கடவுள் எடுத்துட்டு தே புட் கேர்ள் அப்படி வந்து. ஸோ அந்த லெவல் எலவேட் பண்ணும்போது she becomes an idolatry. So அதுதான் வேதத்துல என்ன சொல்லுது, என்னை அன்றி வேற தேவர்கள் வேண்டாங்காரு. ஸோ நீ காதலிய தெய்வமா வச்சிருக்க, இல்லை பான தெய்வமா வச்சிருக்க, இல்லை ஆல்கஹால தெய்வமா வச்சிருக்க, எல்லாமே if you don't repent, அதான் சொல்றேன், if you don't change your way to come to a born again experience, இந்த மாதிரி ஆகாட்டி you cannot see the
அப்போ ஒரு பையன் வளரும் போதே அவன் மேரேஜ் வரைக்கும் எது ஃபுல்லாவே கூட அப்புறம் கூட சில பேர் மேரேஜுக்கு அப்புறம்
மேரேஜுக்கு அப்புறமும் கல்யாணம் இப்போ நான் பார்க்கறது இல்லை, சரியா?
சரி.
கல்யாணம் பண்ணி ஆன பிறகும் பார்க்கறது இல்லை, சரியா? கணவன் மனைவியா சேர்ந்து பார்க்கணும்னு வேதம் சொல்லலை. ஏன்னா when you see that உன் இச்சை வந்து towards that person, not towards your wife.
ஆமா ஆமா, புரியுது.
புரியுதா? அப்சல்யூட் ராங், பார்க்கவே முடியாது. அது எப்படி நியாயப்படுத்த முடியும்? அதான் நான் சொல்றேன், ஆவியானவர் வந்து வாழ்க்கை மாற மாற இந்த மாதிரி நினைவுகள் எல்லாம் மாற ஆரம்பிக்கும். ஆச்சரியமா இருக்கும், நமக்கே ஆச்சரியமா இருக்கும்.
ஓகே ஓகே
இந்த மாதிரி ஸ்திரீயை இச்சையோடு பார்க்குறாங்கல்ல, மாற ஆரம்பிக்கும். ஜெண்டரே பார்க்காம பழகலாம். That is possible. பிளாட்டூனிக்கா பழகுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது.
ஓகே. ஸோ இதெல்லாம் செக்குலரில் இந்த பான் மூவி பார்த்தா தான் இப்படிலாம் நீ அடுத்து மேரேஜ் பண்ணா இதெல்லாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சும்மா ஒரு நேம் இதுக்காக சொல்லப்பட
அந்த அளவு அது தப்பான ஒரு கவுன்சிலிங், தப்பான ஒரு கவுன்சிலிங். அது தேவையே இல்லை. ஏன்னா நமக்கு வாழ்க்கையில வந்து பொண்ணோட வாழணும், குழந்தைகள் பெற்றுக்கணும், அதுகளை நல்லா வளர்க்கணும், அவ்வளோ, அதே போதும், அவ்வளோதான்.
ஸோ நேச்சுரலாகவே அதுக்கான இது கடவுள் கொடுத்துருக்காருன்னு சொல்கிறீங்க. அந்த நாலேஜ்லாம் நேச்சுரலாகவே கொடுத்துருக்காருன்னு சொல்கிறீங்க.
இன்னொன்று, ஆமாம், இந்த மூவி பார்க்காம இருக்கும்போது அட்ராக்ஷன் எல்லாமே கம்மியாக இருக்கும். மூவி பார்க்கும்போது ஆப்போசிட் இதில் உள்ள அட்ராக்ஷன் வந்து மேலே இருக்கும், ஹை எண்டாக இருக்கும்.
ம்
அதை நீங்கள் நிப்பாட்டிட்டாலே அது அப்படியே குறைஞ்சிரும். சின்ன தீபம் மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருக்கும், ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரிசர்ச்சில்
ம்
ஃபோன் பார்க்குறவங்களோட பிரெயின் வந்து தே சி விமன் ஆஸ் ஆப்ஜெக்ட்டுங்காங்க. எனக்கு தமிழ் அர்த்தத்தில் ஆப்ஜெக்ட் அப்படின்னா, ஆப்ஜெக்ட்னா அவங்க ஒரு பொருள், ஒரு கருவி, ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு ஒரு கருவி, அப்படி தான் பார்ப்பாங்க. பட் அதை ஃபுல்லாக நிப்பாட்டி அதுலேருந்து வெளியில் வரணும். 1 இயர் 2 இயர் அதை ஃபுல்லாக விடணும். 1 இயர் 2 இயர் விட்டாதான் ஃபுல்லாக விட்டுருக்கான்னு அர்த்தம். அதுலேருந்து வெளியே வந்த பிறகு அவங்க பெண்களை பார்க்கும்போது அப்போ தான் வேதத்தில் வருதுல, தாய் முதியவர்களை தாய் போலவும் இளம் வாலிபர்களை சகோதரி போலவும் பார்க்க முடிய மைண்டு வந்து அப்போ தான் வரும். ஃபோன் இல்லாமல் ஒரு 2 இயர்ஸ் ஒருத்தன் இருந்தால் தான் அவனுக்கு அந்த மைண்டு வரும்.
ஓகே ஓகே ஓகே.
பட் அதை வந்து புரியாது அவங்களுக்கு. ஃபோன் பார்க்குறவங்க அப்படியே இச்சையோடு தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம் ம். அதனுடைய விளைவுகள் தான் மாஸ்டர்பேஷன் அந்த மாதிரிலாம் அது அடிக்ட் ஆகி அந்த ஓகே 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 ஓகே.
அட்ராக்ஷன் ஜாஸ்தி ஆயிருது இல்லை, அப்போ அதிகமாக பண்ணணும், அதிகமாக மூவிஸ் பார்க்கணும். அதுலேருந்து என்றைக்குமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் வராது. It's a bottomless pit.
ம்
அதாவது பாட்டம்லெஸ் பிட்னு என்னது? நரகத்தை சொல்லுவாங்க, இருள், பாட்டம்லெஸ் பிட்டு போயிட்டே இருக்கும்.
ம் ம். கீழே போயிட்டு ஆ.
எத்தனை தடவை பார்த்தாலும் அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷனே வராது, போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ம்
அதைத்தான் சொல்கிறேன். அதுலேருந்து வெளியில் வரும்போது தான் பார்ன் அகைன் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இப்படி இருக்கவங்க வந்து they are not born again தான் சொல்கிறாங்க.
ம்
சர்ச்சுக்கு போகலாம், பைபிள் வாசிக்கலாம், பிரசங்கிக்கலாம், ஈவன் ஒர்ஷிப் பண்ணலாம், ஒர்ஷிப் லீடராக இருக்கலாம், ஈவன் பாஸ்டாக கூட இருக்கலாம். அன்னைக்கு ஒரு எல்டரோட மொபைலை பார்த்து ஆடி போயிட்டேன் நான்.
ம் ம்
அவர் ஓட்டிக்கிட்டு இருக்காரு, நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன்.
ம்.
ஏதோ டைரக்ஷனுக்காக கூகுளை இப்படி சிலக்கேன், ஏதோ எக்ஸ் எக்ஸ்ன்னு வருது. பயந்துட்டேன், நடுங்குது கையெல்லாம். எம்மா எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. அது வேற ஐஃபோனு, எனக்கு ஐஃபோனு எங்கே பட்டுன்னு நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. எல்லாத்தையும் அமுக்கி பிறகு கூகுளில் போட்டேன்.
ஓகே ஓகே ஓகே. சரி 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 சரி.
சர்ச்சில் உள்ள எல்டர் எப்படி இதெல்லாம் எப்படி சொல்ல, அதான் நான் அதனால தான் இதை டீச் பண்ணுறேன்.
ஓகே ஓகே ஓகே. ஆ சரி.
இந்த பார்க்கறது வந்து அருவருப்பு, ஆண்டவருக்கு முன்னான அருவருப்பு.
ஆ ஓகே. ஆ
கலேசியன் 19 20 21 வாசிக்க சொல்லுங்க வீட்டில் போய்.
ம்
இப்படிப்பட்டவர்களை செய்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை.
ம் ம்.
தெளிவாக போட்டிருக்கு. எப்படிப்பட்டவர்களை மேலே வருது அந்த லிஸ்ட், அதில் போனோகிராஃபி கண்டிப்பாக வந்துடுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. கண்டிப்பாக. ஸோ நீ அப்படிப்பட்ட அடிக்ட் இல்லாதவங்க சமாதானமாக சந்தோஷமாக வாழ முடியுங்கிறத நீங்கள்.
இருக்க முடியாது, டிப்ரெஷன், குழப்பம், ஆண்டவருடைய வழிநடத்தல் இருக்காது, தப்பு வரும், எங்கனாலும் குழம்பிக்கிட்டே இருப்பான். அவன் பார்த்தாலே மனுஷன் மாதிரி இருக்க மாட்டான். வெளியிலேருந்து நான்லாம் இன்ட்ரி பண்ண உடனே தெரிஞ்சிடும். 4 நேரம் பார்த்த உடனே தம்பி நைட்டு ஃபோன் எங்கே இருக்கும், இதான் அடுத்த கேள்வி. தம்பி ஃபோனை முதல்ல வெளியே வை, 9 மணிக்கு டேபிளில் வச்சுட்டு உள்ளே போய் தூங்கு.
Okay okay
அதுக்கப்புறம் அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நல்லா வந்துடுவான்.
okay okay.
ரொம்ப நன்றி பிரதர், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் அருமையான சாட்சி கேள்விக்கான பதில் சொன்னீங்க. ஒரு மருத்துவரோடு இருக்கக்கூடிய ஒரு போதகரை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஊழியம் உங்களுடைய பாரம் நிச்சயமாக உங்களுக்காக தொடர்ந்து நான் ஜெபிக்கிறேன்.
Thank you sir.